கலைஞர் நூற்றாண்டு பூங்கா 6 மாதங்களில் முதல் கட்ட பணி முடிந்து பயன்பாட்டிற்கு வரும் என்று அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்கா பணிகளை அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் ஆய்வு செய்தார். பின்னர் பேசிய அவர், சூப்பர் ட்ரீ கோபுரம், கண்ணாடி மாளிகை உள்ளிட்ட சிறப்பு அம்சங்கள் 6 ஏக்கர் பரப்பளவில் 25 கோடி ரூபாய் செலவில் பூங்கா அமைக்கப்பட உள்ளது என்றார். அதிநவீன தோட்டக்கலை அருங்காட்சியகத்தில் அரிய வகை தாவரங்கள், பூக்கள் போன்றவை காட்சிப்படுத்தப்பட உள்ளதாகவும், கட்டுமான பணிகள் முழுவதும் அடுத்த ஆண்டு பிப்ரவரிக்குள் முடிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். நெல்லையில் உரிய நிறுத்தத்தில் பேருந்து நிற்காமல் சென்ற விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு தலா 6000 ரூபாய் அபராதம் வழங்க வேண்டும் என நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மஞ்சங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் 25 பேர் தங்கள் ஊருக்கு செல்வதற்காக பேருந்தில் பயணித்துள்ளனர். இரவு நேரத்தில் பயணித்த இப்பயணிகளை உரிய பேருந்து நிறுத்தத்தில் இறக்கிவிடாமல் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இறக்கிவிட்டதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதுகுறித்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு 6000 ரூபாய் அபராதம் வழங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. புதியதாக தொடங்கப்பட்ட இந்தியாவின் முதல் நீருக்கடியில் மெட்ரோ பாதையானது கொல்கத்தாவில் பொது செயல்பாடுகளை தொடங்கியது. ஹூக்ளி ஆற்றின் அடியில் 520 மீட்டர் நீளத்திற்கு சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. நீருக்கடியில் உள்ள சுரங்கப்பாதை முழுவதும் நீல LED விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இங்கு மெட்ரோ ரயிலில் பயணித்த மக்கள் கைத்தட்டியும் வந்தே பாரத் மற்றும் பாரத் மாதா கி ஜெய் என முழக்கங்களை எழுப்பியதோடு வீடியோ எடுத்தும் மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.